Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெசிபி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வாழை கருவாடு வச்சுட்டு ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மூணு வாழை கருவாடு எடுத்திருக்கேன். இந்த மூணு வாழை கருவாடை நம்ம நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுகணுங்க, அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது நல்லா வேக விடலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதுங்க. இது வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இது நம்ம ஆறட்டோன்னு கொஞ்ச நேரம் விடலாம். இது சூடு ஆறிடுச்சு. இப்போ சூடு ஆறுனதுமே மேலே இருக்கிற சதம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். முள் எடுக்க வேண்டாம், முள் வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம செய்யும்போது அதை சாப்பிடும்போது முள் பட, அதனால் வந்து நம்ம முள் இல்லாமல் தான் நம்ம இந்த சதையை மட்டும் தான் நம்ம எடுக்கிறோம், எடுத்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதை சு சுத்தமாக இந்த சதையை மட்டும் எடுத்து ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த சதையை பிக்கும் போதே வருது பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். கருவாடு நம்ம மேலே இருக்க சதையை மட்டும் எடுத்தோம் பாருங்கள். மூணு கருவாடு தான் நான் எடுத்தேன் பாருங்கள், எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இது ஒரு தண்ணியில் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு உண்டான மசாலா எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க வெங்காயத்தை. ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா வெந்து உடஞ்சிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வதக்குறதுல தாங்க டேஸ்ட்டே இருக்குது. இது நல்லா வதக்கணும். இந்த பச்சை மசாலாவோட பச்சை வா வா வாசனைலாம் போயிட்ட பிறகு நல்லா வதங்கி வரணும்.
இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுமே இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்துட்டு இந்த கருவாடை வந்து நம்ம துண்டு துண்டாக எடுத்து வச்சுருந்தாலும் அந்த கருவாடையெல்லாம் மொத்தமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அதிலே நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதி நல்லா பெரட்டுனதுமே சூப்பரான வாழை கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் பார்த்து இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.